மணத்தக்காளி கீரையின் மகிமை. மணத்தக்காளி கீரையை சாப்பிட்டு வந்தால் சிறுநீர் தொற்றுகள் குறையும். வயிற்றுப்புண் மற்றும் வாய்ப்புண்களுக்கு சிகிச்சையளிக்க பயன்படுத்தப்பட்டு வரும் முக்கியமான கீரை இது. சரும சிரங்கு ஏற்பட்டால் மணத்தக்காளி கீரையை மசித்து அதன் இலை சாற்றை பயன்படுத்தலாம். சரும் வீக்கம் இருக்கும் இடத்தில் மணத்தக்காளி கீரையை உலர்த்தி பொடியாக்கி லேசாக சூடுபடுத்தி உபயோகிக்க வேண்டும். காய்ச்சல், குமட்டல் இருப்பவர்களுக்கு மணத்தக்காளி பழம் மற்றும் இலையின் கஷாயம் கொடுக்கப்படுகிறது. மணத்தக்காளி கீரை இலைச்சாறை சாப்பிட்டு வர தசைகள் வலிமை அடையும், பார்வை மேம்படும். மணத்தக்காளி கீரை மலச்சிக்கலுக்கு சிறந்த மருந்தாகும். மணத்தக்காளி காய் வற்றலை வறுத்து குழம்பு செய்து சாப்பிடலாம். இது சளி மற்றும் சளித்தொற்றை போக்கும். காச நோயாளிகள் தங்கள் உணவில் இந்த கீரையை சேர்த்து வருவது நன்மை பயக்கும். மணத்தக்காளி கஷாயம் இரத்த சர்க்கரை அளவை கணிசமாக குறைக்கிறது. மஞ்சள் காமாலைக்கு மருந்தாக மணத்தக்காளி கீரையும் உள்ளது. தினமும் ஒரு கப் பாலில் அரை டீஸ்பூன் மணத்தக்காளி விதைப்பொடி கலந்து குடித்து வந்தால் இரவு நல்ல தூக்கம் பெறலாம். மணத்தக்காளி கீரையை கைப்பிடி அளவு எடுத்து அதில் கருப்பட்டி, மஞ்சளுத்தூள், சீரகத்தூள் கலந்து இஞ்சி எண்ணெயுடன் ஒரு சிட்டிகை உப்பு சேர்த்து சாப்பிட்டால் உடல் எடை குறையும். மணத்தக்காளி இலைகள் மற்றும் தளிர்களை எடுத்து நாளொன்றுக்கு ஒருமுறை மட்டும் கொதிக்க வைத்து சாப்பிட இதய நோய்கள் குணமாகும். முகப்பரு பிரச்சினை தீவிரமாகாமல் தடுக்க மணத்தக்காளி கீரையை மசித்து முகப்பருவின் மீது தடவலாம். அவ்வப்போது மணத்தக்காளி கீரையை சமையலிலே சேர்த்து வந்தால் ஆரோக்கியம் நிச்சயம். மணத்தக்காளி கீரையில் பல்வேறு மருத்துவ நன்மைகள் காணப்படுகின்றன. இது இயற்கையான மருந்தாகும். செரிமானம், நோய் எதிர்ப்பு மற்றும் தோல், கண் ஆரோக்கியத்திற்கு மிகவும் பயனுள்ளதாக உள்ளது. மணத்தக்காளி கீரை வயிறு மற்றும் வாயில் ஏற்படும் புண்கள் மற்றும் புன்னகைகளை குணப்படுத்தும் தன்மை கொண்டது. தினசரி இந்த கீரையை சாறு, மசியல், கூட்டு, பொரியலாக சாப்பிட நன்மை கூடும். ஃபிளாவனாய்டுகள், ஃபீனாலிக் கலவைகள், வைட்டமின் ஏ, சி, டி போன்ற ஆன்டி ஆக்சிடென்ட்கள் செல்களுக்கு பாதுகாப்பாக இருந்து உடலில் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கின்றன. வைட்டமின் சி அதிகமாக இருப்பதால் இது உடலின் நோய் எதிர்ப்பு மண்டலத்தை வலுப்படுத்துகிறது. தொற்று, இருமல் மற்றும் உடலுக்கு ஏற்படும் பிற நோய்களை தவிர்க்க உதவுகிறது. மலச்சிக்கல் தீர்க்கு குடல் இயக்கம் சீராகவும் பசியையும் மேம்படுத்தும் விதமாக செயல்படுகிறது.
அலர்ஜி மற்றும் வீக்க நோய்கள். உடலில் ஏற்படும் அலர்ஜி, வீக்க நோய்கள், தோல் குறைபாடுகள், கப நோய்கள் உள்ளிட்ட விரித்தாட்டமாக குணமாத்தும். வைட்டமின் ஏ, இரும்பு, கால்சியம் போன்ற தாதுக்கள் கண் பார்வை, தோல் ஆரோக்கியம், இரத்த சோகை விலக்கு, கல்லீரல், மண்ணீரல் வீக்கம் குறைக்க உதவுகிறது. இலையை மென்று சாப்பிட்டால் சிறுநீரை அதிகம் வெளியேற்ற உதவும். குறை குறை நோய்களுக்கு சாப்பிட வேண்டாம். சிறுநீரக அல்லது குறைந்த இரத்த குறைகள், அறுவை சிகிச்சை செய்தவர்கள் கலந்தாலோசித்து மட்டுமே அந்த கீரையை சாப்பிட வேண்டும். மணத்தக்காளி கீரையை மருத்துவ பார்வையில் ஒழுங்காக பயன்படுத்துவது பயனளிக்கக்கூடியது.